வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
துமிந்த திசாநாயக்க தாக்கல் செய்த மனு தொடர்பான தடையுத்தரவை பரிசீலிக்க நீதிமன்றம் அனுமதி. கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் பதற்றமான சூழல். திருடர்களை பிடிக்க அரசிடம் பல புதிய சட்டம், ranil wickremesinghe தெரிவிப்பு. முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஐவருக்கு நீதிமன்ற தடை உத்தரவு. அம்பாறையில் சம்பவம். கடற்தொழில் அமைச்சரின் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் புறக்கணிப்பு. திருகோணமலையில் வீட்டினுள் புகுந்து வாள்வெட்டு தாக்குதல், இருவர் வைத்தியசாலையில். புதிதாக இனங்காணப்பட்ட 264 தொழுநோயாளிகள், வைத்திய நிபுணர் தெரிவிப்பு. யாழ் வைத்தியசாலையில் குழந்தையை விட்டுச் சென்ற மாணவி மீட்பு, இளைஞன் கைது.
Sri lanka சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாச ராஜபக்சவை நியமித்ததை சவாலுக்கு உட்படுத்தி அதன் பதில் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தாக்கல் செய்த மனு தொடர்பான தடை உத்தரவை பரிசீலிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது.
இந்த நியமனம் தொடர்பில் கடுவல மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதால் மனுதாரர் கோரிய தடை உத்தரவை பிறப்பிக்க முடியாது என விஜயதாச ராஜபக்ஷவின் சட்டத்தரணிகள் நேற்று ஆட்சேபனை தெரிவித்தனர். இதன்படி கோரிய தடை உத்தரவு தொடர்பான மேலதிக விடயங்களை முன்வைப்பதற்கு துமிந்த திசாநாயக்கவின் சட்டத்தரணிகளுக்கு அனுமதி வழங்கப்படுவதாக உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த தடை உத்தரவு தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்று முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிராக பிரஜா சக்தி அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல், வீண் விரயம் ஆகியவற்றுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாரான நிலையில் போலீசார் பேனரை அகற்றியதால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர்.
அரசாங்கம் திருடர்களை பாதுகாப்பதாக சிலர் குற்றம் சுமத்தினாலும் திருடர்களை பிடிப்பதற்காக அரசாங்கம் பல புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார்.
ஊழலை ஒழிப்போம் என்பதை அரசியல் கோஷமாக பயன்படுத்துவதை கைவிட்டு புதிய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். தெல்தெனிய புதிய நீதிமன்ற கட்டட தொகுதியை இன்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 2 வருடங்களில் 75 புதிய சட்டங்களை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளதாகவும் இதன் மூலம் தெற்காசியாவில் புதிய சட்ட முறைமை செயல்படுத்தும் ஒரே நாடு இலங்கை எனவும் குறிப்பிட்ட ஜனாதிபதி ஊழலை ஒழிக்க பல புரட்சிகரமான நகர்வுகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ரணில் ராஜபக்ச அரசை விரட்டியடிப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியுடன் அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைக்கும் பொறுப்பை முன்னெடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா சந்திரிகா அம்மையாருக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைப்பதற்குரிய முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது. நிமல் ஸ்ரீபாலடி சில்வா உள்ளிட்டவர்கள் அரசு பக்கமே உள்ளனர். இதே வழியில் சுதந்திர கட்சி பயணித்தால் யானை விழுங்கிய விளாம்பழத்தின் நிலையே சுதந்திர கட்சிக்கு ஏற்படும். அவ்வாறானதொரு நிலை ஏற்படாமல் இருக்கவும் ஊழல் மிகு இந்த அரசை விரட்டியடிப்பதற்காகவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் அனைத்து சக்திகளையும் இணைக்கும் பொறுப்பை முன்னெடுக்குமாறு சந்திரிகா அம்மையாருக்கு அழைப்பு விடுக்கின்றேன். இன்னும் 5 பௌர்ணமி தினங்களுக்குள் இந்த அரசு நிச்சயம் விரட்டியடிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் அரசு நிர்வாக சேவை உத்தியோகத்தர்கள் பகிஷ்கரித்து கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த கூட்டம் இன்று காலை 9 மணியளவில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்று வருகிறது. குறித்த கூட்டத்தில் விவசாயம், கல்வி, சுகாதாரம், காணி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டு வருகிறது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீதரன், அங்கையன் ராமநாதன், மாவட்ட அரசாங்க அதிபர் திணைக்கள பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அரச நிர்வாக சேவை உத்தியோகத்தர்கள் நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்டவர்கள் குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவுகூரும் முகமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்படுபவர்கள் என குறிப்பிட்டு ஐவருக்கு நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தற்போது மே 19 வரை முள்ளிவாய்க்கால் கஞ்சி வடகிழக்கில் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் அம்பாறை மாவட்டத்தில் குறித்த நிகழ்வினை ஏற்பாடு செய்ய முயற்சிகளை மேற்கொள்வார்கள் என தெரிவித்து சமூக சேவகர்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என ஐவருக்கு இவ்வாறு கல்முனை நீதிமன்ற நீதிபதியின் கையொப்பத்துடன் பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் JSK வீரசிங்கவினால் குறித்த நபர்களுக்கு தடை உத்தரவு பத்திரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசாந்தன், அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி, மனித உரிமை செயல்பாட்டாளர் தாமோதரம் பிரதீவன், தமிழரசு கட்சி முக்கியஸ்தர் கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில், விநாயகம் விமலநாதன் ஆகிய ஐவருக்கே இவ்வாறு தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது. சம்பவமானது காலை 8:30 மணிக்கு இடம்பெற்றுள்ளதுடன் இந்த சம்பவத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசாந்தன், அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு குறித்த நிகழ்வு தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் போலீசாரின் நடவடிக்கையை தொடர்ந்து அங்கு வருகை தந்திருந்த மனித உரிமை செயல்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் உள்ளிட்ட குழுவினரும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி மற்றும் சங்கத்தின் உப தலைவி செயலாளர் உள்ளிட்ட குழுவினரும் கல்முனை மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு சென்று தமக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் முறைப்பாடுகளை பதிவு செய்திருந்தனர்.
இலங்கையில் புதிய சட்டத்தை உருவாக்குவதில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் முக்கிய பங்கை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த புதிய சட்டம் அனைத்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் ஒரே அமைப்பின் கீழ் பதிவு செய்ய வழிவகை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த சட்டமூலத்தின் இறுதி வரைவு வர்த்தமானி அறிவித்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சட்டமாக்குவதற்கு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னர் அதிபரின் பரிந்துரைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்துறை உத்தேச உள்ளூர் யோசனையில் இணைக்கப்பட வேண்டிய சில பரிந்துரைகளை ஏற்கனவே அனுப்பியுள்ளது. இதில் ஒன்று கூடும் ஒன்றிணைக்கும் சுதந்திரமும் அடங்குகிறது. தற்போது தேசிய அளவில் 1786 பதிவு செய்யப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும், மாவட்ட அளவில் 1636 நிறுவனங்களும், பிரதேச அளவில் 38,524 நிறுவனங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கைக்கு அண்மையில் பயணம் மேற்கொண்ட தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி ராஜாங்க செயலர் டொனால்ட் லூ இந்த சட்டம் தொடர்பான சாத்தியமான தாக்கங்களை ஆராய்ந்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்யும் வெளிநாட்டினருக்கு இணைய விசா வழங்கும் செயல்முறை தொடர்பான பிரச்சினைகளுக்கான கலந்துரையாடலின் போது பொது பாதுகாப்பு அமைச்சு குடிவரவு திணைக்களத்தின் அதிகாரிகள் பங்கேற்காமை குறித்து நாடாளுமன்ற பொதுநிதிக்கான குழு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது.
பொது பாதுகாப்பு அமைச்சு மற்றும் குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் இந்த குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதாக முன்னர் உறுதியளித்திருந்தனர். எனினும் நேற்றைய கூட்டத்திற்கு செல்ல தவறியமையானது குழுவுக்கு எதிராக மேற்கொண்டு அவமரியாதையாகவே கருதுவதாக குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஷடி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இணைய விசா விண்ணப்பங்களுக்கு GPS, IVS மற்றும் VFS global ஆகிய நிறுவனங்களை அங்கீகரிக்கப்பட்டு முகவர்களாக நியமிப்பது தொடர்பான மேலதிக விவாதங்களுக்காக சம்பந்தப்பட்ட அமைச்சகம் மற்றும் திணைக்களத்தின் பிரதிநிதிகளை மீண்டும் ஒருமுறை வரவழைக்க முடிவு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த குழு கூட்டத்தில் ராஜாங்க அமைச்சர்கள் சுரேன் ராகவன், சீதா அரம்பேபொலு மற்றும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற்றுள்ளனர்.
திருகோணமலை ஏச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறை பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்த நபர்களினால் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதில் தந்தையும் மகனும் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் உடைமைகளுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இச்சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் வாள்வெட்டு தாக்குதலுக்கு தந்தையும் மகனும் இலக்காகி படுகாயம் அடைந்துள்ள நிலையில் மகன் ஈச்சிலம்பற்று பிரதேச வைத்தியசாலையிலும் தந்தை திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வாள்வெட்டு தாக்குதல் கடந்த மாதம் இலங்கை துறை பகுதியில் வீடு புகுந்து மேற்கொள்ளப்பட்டு வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார். இதன் பின்னணியில் முன்கோபத்தினால் இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மத்திய நிலையத்திற்கு சென்ற பாடசாலை மாணவிகள் இருவர் வீட்டிற்கு திரும்பவில்லை என அந்த மாணவிகள் இருவரின் பாதுகாவலர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர் என ஹினிகத்தேன போலீசார் தெரிவித்தனர்.
இவ்விரு மாணவிகளும் நேற்று பரீட்சைக்கு தோற்றுவதற்காக பரீட்சை மத்திய நிலையத்திற்கு வந்துள்ளனர். அதில் ஒரு மாணவி பெற்றோருடன் பரீட்சை மத்திய நிலையத்திற்கு வந்துள்ளார் என்று முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். இந்த இரண்டு மாணவிகளும் நண்பிகள் என்றும் பரீட்சை ஆரம்பிப்பதற்கு முன்னர் பரீட்சை மத்திய நிலையத்திற்கு அண்மையில் இவ்விருவரும் நீண்ட நேரம் கதைத்துக் கொண்டிருந்ததை பரீட்சைக்கு தோற்றிய மாணவிகள் பலரும் கண்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் குறித்து கினிகத்தேன போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
களனி மற்றும் ஜாகில தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் சமிஞ்சை விளக்கு தொகுதிகள் செயலிழந்துள்ளதன் காரணமாக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இதன் காரணமாக களனி தொடக்கம் டிராகமை வரையான தொடருந்து பாதையில் புகையிரதங்களின் பயணம் தடைப்பட்டுள்ளது. இதனால் களனி தொடக்கம் டிராகமை வரையான தண்டவாள பாதையில் பல இடங்களில் பல தொடருந்துகள் இடைநடுவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டிராகமை அருகே காட்டுப்பகுதியொன்றில் நிறுத்தப்பட்டுள்ள புகையிரதம் ஒன்றின் பயணிகள் பெரும் அவதியை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த ஆண்டில் 264 புதிய தொழுநோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டில் இனங்காணப்பட்டவர்களில் 24 பேர் 15 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் என்று விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் நிரூபா பல்லேவத் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் 2023ஆம் ஆண்டில் 1580 தொழுநோயாளிகள் கண்டறியப்பட்டனர். பாதிக்கப்பட்டு 1580 பேரில் குழந்தைகளில் 180 பேர் உள்ளனர். மேலும் 12% குழந்தைகள் 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் நோயை பரப்பும் திறன் அவர்களிடமில்லை. அத்துடன் இந்த ஆண்டு 8% மாற்றுத்திறனாளி நோயாளிகளை நாங்கள் சந்தித்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் சிசுவை பிரசவித்த வைத்தியசாலையில் கைவிட்டு சென்ற மாணவியை தகாத முறைக்குட்படுத்தி கர்ப்பமாக்கிய குற்றச்சாட்டில் 25 வயதான இளைஞனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
அத்துடன் சிசுவை வைத்தியசாலையில் கைவிட்டு சென்று 15 வயதான பாடசாலை மாணவியை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் யாழ்போதனா வைத்தியசாலையில் 15 வயதான பாடசாலை மாணவி பிரசவத்திற்காக கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மாணவிக்கு குழந்தை பிறந்ததும் மறுநாள் தாயும் மாணவியும் குழந்தையை வைத்தியசாலையில் கைவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் சிறுமி நெல்லியடி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்தவர் என்று கண்டறிந்து அது தொடர்பில் நெல்லியடி காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டது.
நெல்லியடி காவல்துறையினர் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் குழந்தையை பிரசவித்த மாணவியையும் அவரது தாயையும் கண்டறிந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் மாணவியை தகாத முறைக்கு உட்படுத்தி கர்ப்பமாக்கிய மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இளைஞனை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.